தோனி அஸ்வினுக்கு மூளை வேலை செய்யுதா? மனோஜ் திவாரி கேட்ட சரமாரி கேள்வி. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட மூத்த வீரர்களான தோனி அப்புறம் ரவிச்சந்திரன் அஸ்வினோட மூளை வேலை செய்யறது நின்னு போச்சா அப்படின்னு சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்காரு முன்னாள் வீரர் மனோஜ் திவாரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரொம்பவுமே மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு வருது. அந்த அணி இதுவரைக்கும் தான் ஆடின போட்டிகள்ல அஞ்சு தோல்விகளை சந்திச்சிருக்கு. அதுலயும் கடைசி அஞ்சு போட்டிகள்லயும் வரிசையா தோல்வியை மட்டுமே சந்திச்சு வரலாற்றிலேயே ரொம்ப மோசமான செயல்பாட்டை பதிவு பண்ணிருக்கு. இப்போ சிஎஸ்கே அணியோட கேப்டனா தோனி நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அந்த அணியோட செயல்பாடு ரொம்பவே மோசமா இருக்கு. தோனி கேப்டன் ஆனதுக்கு பின்னாடி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிராக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி விளையாடுச்சு. அந்த போட்டியில முதல்ல பேட்டிங் பண்ண சிஎஸ்கே அணி டெஸ்ட் போட்டி மாதிரி பேட்டிங் பண்ணி இருபது ஓவர்கள்ல ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூத்தி மூணு ரன்கள் மட்டும்தான் எடுத்தது. அடுத்து சிஎஸ்கே அணி பந்து வீசினப்பவும் கூட எந்த விதமான தாக்கமும் அதுல இல்ல. ரவிச்சந்திரன் அஸ்வின் பவர் பிளேல பந்து வீச கூப்பிடப்பட்டாரு. அதுவும் தவறான முடிவாதான் அமைஞ்சது. அது மட்டும் இல்லாம இடது கை பேட்ஸ்மேன்களுக்கு எதிராக அஸ்வின் பந்து வீசினா விக்கெட் விழும் அப்படிங்கிற விஷயமும் இந்த போட்டியில நடக்கல. அது ஏன் அப்படிங்கறத பத்தி மனோஜ் திவாரி தன்னோட விமர்சனத்துல குறிப்பிட்டிருக்காரு. இத பத்தி மனோஜ் திவாரி பேசும்போது, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மறுபடியும் ஆரம்பத்துல இருந்து அவங்களோட திட்டமிடலை மாத்தி அமைக்கல. இத்தனை தோல்விகளுக்கு பின்னாடி அவங்க அவங்களோட திட்டங்கள் சரியானது தானா அப்படின்னு மறுபடியும் ஆய்வு பண்ணணும். ஆனா இங்க நடக்கக்கூடிய சில விஷயங்கள் என்னோட புரிதலுக்கு அப்பாற்பட்டிருக்கு. அஸ்வின் பந்து வீசுறப்போ இடது கை பேட்ஸ்மேன்களுக்கு ஓவர் the ஸ்டம்ப்ல வீசினாரு. ஆனா இதுக்கு முன்னாடி அவரு அரவுண்ட் the ஸ்டம்ப்ல தான் இடது கை பேட்ஸ்மேன்களுக்கு பந்து வீசுவாரு. அவரு ஓவர் the ஸ்டம்ப்ல வீசினது சுனில் நரேனுக்கு ரொம்பவே ஈஸியா மாறி போச்சு. இதெல்லாம் சின்ன விஷயங்கள். இத்தனை அனுபவம் வாய்ந்த வீரரா அஸ்வின் இருக்காரு, அனுபவம் வாய்ந்த விக்கெட் கீப்பரா தோனி இருக்காரு. அப்படி இருந்தப்பவும் கூட எப்படி இந்த மாதிரியான விஷயம் நடக்குது? அவங்களோட மூளை வேலை செய்யறது நின்னு போச்சா அப்படின்னு மனோஜ் திவாரி கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த போட்டியில சிஎஸ்கே அணி நிர்ணயிச்ச நூற்றி நான்கு ரன்கள் அப்படிங்கிற இலக்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பத்து புள்ளி ஒரு ஓவர்லயே எட்டிடுச்சு. இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி புள்ளிப்பட்டியல்ல கடைசி இடத்துல இருக்கு.